பூச்சிங்கிறான். அது பூச்சி இல்லை, அது இல்லைன்னா நீங்க நானும் இல்லை. பூக்கும் கத்தரிக்காய் பூக்கும், தக்காளி பூக்கும், வெண்டைக்காய் பூக்கும், சொரக்காய் பூக்கும், காய்க்காது. எப்ப காய்க்கும்? இந்த பூச்சி போய் இதுல தேன் குடிக்க உட்காரணும். உட்கார்ந்து இங்க இருக்கிற மகரந்தத்தை மூக்குல ரெக்கையிலையும் ஒட்டணும். ஒட்டிட்டு போய் பறந்து இன்னொரு பூவுல உட்காரணும். அந்த பூவுல இங்க ஒட்டின மகரந்தத்தை அங்க கடத்தி விடும். அங்க போய் ஒட்டும் போதுதான் அது சூழ் கொண்டு கரு கொண்டு காய்க்கும். அப்பதான் உற்பத்தி வரும், அப்பதான் விளைச்சல் வரும். இது உயிரியல், இது உயிர் சுழற்சி, இதுதான் உயிர் பெருக்கம். இப்ப இந்த பூச்சி செத்துருச்சுன்னா உனக்கு எதுவும் பூக்கும் காய்க்காது, நீ செத்துருவ. அதனாலதான் இந்த பூச்சியை காப்பாற்றணும்னு நாங்க நினைக்கிறது. ஆனா இங்க இருக்கிற என்ன பண்ணுவான், மனிதனுக்கு மட்டும் ஓட்டு காசு கொடுத்து அண்டா தரேன், குண்டா தரேன், மூக்குத்தி தரேன், குவாட்டர் தரேன், பிரியாணி தரேன் ஓட்டை வாங்கி போயிட்டு நாட்டை நாசம் பண்ணிட்டு போயிட்டான். எனக்கு ஒருத்தர் சொல்றாரு, உனக்கு தாப்பா ஓட்டு போடணும்னு போனேப்பா, திடீர்னு ஒரு யோசனை. என்ன யோசனை? உனக்கு ஓட்டை போட்டு அது வீணா போயிருமோன்னு நினைச்சு திமுக போட்டேன். அதே மாதிரி ஒரு அம்மா, உனக்கு தான் போடணும்னு போனேன் ராஜா, ஆனா அந்த நேரத்துல உனக்கு போட்டு ஒரு ஓட்டை வீணாக்க வேணாமான்னு ரெட்டலைக்கு போட்டேப்பா. 50 வருஷமா இவங்களுக்கு ஓட்டை போட்டு நாட்டை வீணாக்கி விட்டு ஒரு ஓட்டை வீணாக்கிறோம்னு நினைச்சு வருத்தப்பட்டு வருது. என்ன தந்திருக்காங்க உங்களுக்கு? என்ன தந்திருக்காங்க சொல்லுங்க? இலவசமா அரிசி தந்தா தான் அதை வாங்கி சாப்பிட்டு வயிறு வளர்த்து உயிர் பிழைக்க முடியுங்கிற ஏழ்மை வறுமை நிலையில் உங்களை வைத்ததை தவிர இவர்கள் செய்த சாதனை சொல்லு. என்ன சாதனை வச்சிருக்கான்? உலகத்துக்கு சோறு போட்ட ஒரு இனத்தை ஒருபடி அரிசி கையேந்தி நிக்க விட்டான். மயிலுக்கு போர் கொடுத்தனுடைய பேரனும் பேத்தியும் வேட்டி சேலைக்கு கையேந்தி நிக்குது. மானத்தை மறைச்சு கட்ட ஒரு வேட்டி தண்ணி வாங்க வக்கில்ல. ஆனா காலம் பூரா உழைக்கிறான். இந்தியாவின் நோபல் பரிசு பெற்ற மேதை அமிர்தியாசன் பொருளாதாரத்துக்கு நோபல் பரிசு பெற்றவர். இந்திய நாட்டில் தமிழ்நாடு மட்டும் தனிநாடாக இருந்தால் உலக வல்லாதிக்கத்தில் ஒன்றாக இருக்குங்கிறார். அதற்கு காரணம் அவ்வளவு செல்வ வளங்கள் அந்த நிலத்தில் இருக்குங்கிறார். அவ்வளவு செல்வ வளங்களை வைத்திருக்கிற என் ஆத்தாளப்படும் ஏண்டா கையேந்திரான்? எதுக்கு பிச்சை எடுக்கிறான்? காரணம் யாரு? தஞ்சாவூர்ல உரத்து நாட்டுல என் தம்பி ஏரிய தூர்வாரிட்டு இருக்கான். அதை பார்வடை போன இடத்துல 100 நாள் வேலை திட்டத்துல வேலை செஞ்சுட்டு இருந்த எல்லா தாய்மாரும் அக்கா மாரும் தங்கச்சியும் என்னை கூட்டிட்டாங்க. ஒரு பெரியம்மா அப்படியே கண் கலங்கி சொல்லுது, 2 மாசமா தண்ணி வரலப்பா, ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்னு. எல்லாரும் மாறி மாறி இதையும் சொல்லி அழுதுட்டு இருந்தாங்க. இதுக்கெல்லாம் யாரு காரணம்னு கேட்டேன். பெரியம்மா சொல்லுது, ஆண்டவன் தான்ப்பா காரணம். ஆண்டவன் இல்லதாயே, 50 ஆண்டுகளா நம்மளை ஆண்டவங்க காரணம், அவன் தான் காரணம்.
அந்த ஏரி 183 ஏக்கரு, 100 ஏக்கரை காணாம போச்சு, 83 ஏக்கர் தான் இருக்கு. தூர் வாடுறான்னா எவ்வளவு தூரத்துக்கு வாடுறான்? எனக்கு மேல வாடுறேன். 150 ஆண்டுகளா தூர்ந்து போய் கிடக்கு. இப்பதான் ஐயா ஸ்டாலின் 100 நாள் வேலை திட்டத்துல சேர்ந்துருக்கிறாரு தூர் வாடுறதுக்கு. பொக்கிலினை வச்சு அள்ளி வீசிட்டு இருக்கேன், அவர் சாணி சட்டி வச்சுக்கிட்டு மண் வெட்டிட்டு அள்ளி வீசிக்கிட்டு இருக்காங்க. எந்த நூற்றாண்டுல வாழ்றாங்கன்னு பாருங்க. ஒரு கூட்டம். வேளாண்மையை அரசு தொழிலாக மாற்றி அனைவருக்கும் அரசாங்க வேலை. இது சில பேர் சாத்தியம் இல்லைன்னு எங்க ஐயா தமிழர், இது எப்படி சாத்தியமாகும்? ரஜினிகாந்த் வந்து ஊழலை ஒழிக்கிறது சாத்தியமாயிரும், சீமான் வந்து வேளாண்மை தேசிய தொழிலாக்கி அரசு பணியாக்கிறது சாத்தியமாகாது. அது உங்களுக்கு கவலை இல்லை. எங்க அப்பன் வீட்டுல விவசாயம் பண்றான், அவன் பிள்ளை நாங்க நாட்டுல விவசாயம் பண்றோம். உங்களுக்கு என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை? மாறுதா இல்லையான்னு பாருங்க. ஒவ்வொரு நாடும் ஒவ்வொரு வளங்களை வைத்துக் கொண்டே சிறப்பா வாழுது. வெறும் மீன் ஒரு நாட்டுல, வெறும் காடுகள் ஒரு நாட்டுல, வெறும் ஆடு மாடு, இதை வச்சுக்கொண்டே வாழுது. ஆனால் எல்லா வளங்களையும் வைத்துக் கொண்டு நம்ம நாடு பிச்சை எடுக்குது. இதை மாற்றணும்னு உங்க பிள்ளைகள் நினைக்கிறோம். அதுக்குத்தான் நாம் தமிழர் அரசு வரணும்னு நினைக்கிறோம். தாய்மொழி மீட்சியை பத்தி என் தம்பிகள் சொன்னாங்க. தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்று புரட்சி பாவலன் பாடுறான். ஆனா நமது தாய்மொழி செத்து போச்சு. அதை ஒத்துக்கணும். நம்ம தமிழர்கள் தமிழ் பேசுவதில்லை, எழுதுவதில்லை, படிப்பதில்லை, தமிழ் பேச தெரியல, ஆங்கிலம் கலவாம நமக்கு பேச வரல. அது காரணம் தமிழ் படிச்சா வேலை கிடைக்காது, தமிழ் படிச்சா வேற மாநிலத்தில் பிழைக்க முடியாதுன்னு நினைக்கிறாங்க. அது அல்ல. தமிழ் படிப்பு என்பது வேலைக்காக அல்ல, தமிழ் என்பது சோறு அல்ல, நம்ம உயிர். அதை விளங்கிக் கொள்ளணும். தமிழ் என்பது நம் முகம், நம் முகவரி, நம் அடையாளம். நம்ம அரசு வரப்போகுது, ஆங்கிலம் படிக்கிறதுக்கு ஆங்கிலத்தை மிக அழகாக கற்பிக்க போகுது. ஆங்கிலேயர்களுக்கு இணையாக நம் பிள்ளைகள் ஆங்கிலம் பேசுவதற்கு எழுதுவதற்கு புலமை பெற்றவர்களாக மாற்றுவோம். தாய்மொழியில கல்வி பயிற்றுப்போம். என் நாட்டு அறிவியலை, என் நாட்டு புவியியலை, என் நாட்டு வரலாறை, என் நாட்டு வேளாண்மையை நான் எதற்காக ஆங்கிலத்தில் படிக்கணும்? எங்க அப்பத்தா வேலுநாச்சியாரை பத்தி இங்கிலீஷ்ல படிக்க வேண்டிய அவசியம் எனக்கு என்ன? அழகுமுத்துக்கோனையும் சுந்தரலிங்கத்தையும் மருதுபாண்டியரையும் பூலித்தேவரையும் தீரன் சின்னமலையும் எதுக்கு இங்கிலீஷ்ல படிக்கணும்? எதுக்கு படிக்கணும்? என் தாய்மொழியில படிக்க வேண்டியதானே? இது எவ்வளவு பெரிய துயரம் பாருங்க. அவனுக்கு ஒரே பிரச்சனை, தமிழ்ல படிச்சா வேலை கிடைக்காதுங்கிறதான். தமிழ்ல படிச்சா வேலை கிடைக்குங்கிற நிலையை உருவாக்கிட்டா விழுந்து விழுந்து படிப்பான். தமிழ்ல பேர் வைக்கிறது இல்ல, நாங்க வந்தவொடனே வைப்பான். சான்றிதழை பார்த்தவொடனே தமிழ் பேர்னா வேலைக்கு டக்குன்னு முதல்ல அடிச்சிருவான். இப்ப தமிழ் செல்வன்னா வா வா நம்மாலும் தெரிஞ்சிருது இல்ல.
இறந்து அழிந்து கொண்டிருக்கிற தாய்மொழி மீட்சிக்கு, இழந்து கொண்டிருக்கிற இனத்தின் உரிமையை மீட்பதற்கு ஒரு வலிமை மிக்க அரசு தேவைப்படுது. அதைத்தான் உங்க பிள்ளைகள் கட்டி எழுப்ப துடிக்கிறோம். இங்கே பேசும்போது கூட என் தம்பி எல்லாம் சொன்னாங்க, காமராஜர் வந்து பல அணைகளை கட்டினார். காமராஜர் பல அணையை கட்டினார்கள், அடுத்து பின்னாடி வந்தவர் பல துணையை கட்டினார்கள். அதான் இருக்கிற அவங்களுக்கு இருக்கிற வித்தியாசங்கள். அதுதான். நாம வந்து அவரையும் மிஞ்சிடுறோம். சண்டையே காமராஜருக்கும் அவர் பேர பிள்ளைகளுக்கும் தான். நீங்க நல்லாட்சி கொடுத்தீங்களா, நாங்க கொடுக்குறோமா? ஆக சிறந்த நிர்வாகத்தை செஞ்சிடும். ஊழல் லஞ்சம்ங்கிற வார்த்தையை ஒழிச்சிடும்.